நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். சுடர் வந்து கடைசியில் வந்து அந்த நர்ஸை வந்து கோர்ட்டுக்கே கூட்டு வந்துட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அஞ்சலிக்கு வந்து பயங்கரமான தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த நர்ஸை வந்து காரில் ஏற்றிட்டு வேகமாக போங்க ராமையா, டைம் முடிஞ்சிட போகுது, தீர்ப்பு வழங்குறதுக்குள்ளே வந்து நம்ம அந்த இடத்துக்கு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க வாங்க எல்லாருமே வந்து சீக்கிரமாக வண்டியில் ஏறுங்க, நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வந்து அந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே ஏறி வண்டியில் கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சுடர் வந்து நடந்தது எல்லாமே அந்த நர்ஸுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் தானே வந்து அஞ்சலிங்கிற ஒரு குழந்தைய வந்து அனாதை இல்லத்தில் வந்து விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே ஆமாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த குழந்தைய வந்து வேறு ஒருத்தவங்க வந்து தான் தான் அவங்களோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொய்யா வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு அவங்க தான் அவங்களா இல்லையா அப்படின்னு மட்டும் உண்மையை சொன்னால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூப்பிட்டு வராங்க. சரிம்மா எனக்கு தெரியும், அவங்க அம்மா அப்பாவை நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிறேன், வாங்க போவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தோம்னா நான் எல்லாத்தையுமே சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து அந்த பொய்யா வந்து அம்மா அப்பான்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க கொடுத்த டாக்குமெண்டெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன எழில் சார், உங்ககிட்ட வந்து ஒரு டாக்குமெண்ட் கூட இல்லை, அவங்க வந்து பொய்யான அம்மா அப்பான்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அவங்க பார்த்துக்கிட்டோம்னா இவ்வளோ டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, அவங்க தான் உண்மையான அம்மா அப்பா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து நம்ம எதையுமே வந்து கரெக்டாக வந்து ஆராயாமல் எதையுமே வந்து தீர்ப்பு கொடுக்க முடியாது. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து அவங்க பெற்ற அப்பா அம்மா அப்பான்னு சொல்கிறாங்களே அவங்கக்கிட்ட தான் வந்து அஞ்சலிங்கிற பொண்ணு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து தீர்ப்பு எல்லாம் எழுத போகிறாங்க. அந்த நேரத்தில் தான் சுடர் வந்து நர்ஸை கூப்பிட்டுட்டு மாசா வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரி கொடுக்காங்க. போலீஸ்காரங்கெல்லாம் தடுக்கிறாங்க. நிறுத்துங்க நிறுத்துங்க, வரட்டும் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜட்ஜ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு சுடர் வந்து உள்ளே போகிறாங்க. சார் நான் உள்ளே வந்ததுக்கு வந்து என்னை மன்னிச்சுக்கோங்க, இருந்தாலும் வந்து உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். அஞ்சலிங்கிற பொண்ணை வந்து அனாதை ஆசிரமத்தில் வந்து விட்டது வந்து இந்த அம்மா தான். அந்த அம்மா வந்து நர்ஸாக வேலை பார்த்தாங்க, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க. நீங்கள் வேணும்னா அவங்கக்கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு ஜட்ஜு வந்து கேட்காங்க, என்னம்மா இந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, நீங்கள் தான் வந்து அஞ்சலிங்கிற பொண்ணை வந்து அனாதை ஆசிரமத்தில் சேர்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே ஆமாங்க ஐயா நான் தான் சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு வந்து சொல்கிறாங்க. அஞ்சலிங்கிற பொண்ணோட அம்மா அப்பாவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே ஆ தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த நர்ஸ் வந்து சொல்கிறாங்க. சரி பாருங்கள், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இப்போ வந்து அப்பா அம்மான்னு சொல்லிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பாருங்கன்னு சொன்னோடனே நர்ஸ் வந்து பார்க்குறாங்க. இல்லைங்க ஐயா இவங்க வந்து அவங்களோட அம்மா அப்பா கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜட்ஜு வந்து டென்ஷன் ஆகிடுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் ஃப்ராடு பண்ணி இங்கே வந்து ஏமாற்ற வந்திருப்பீங்க, போலீஸ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி கொண்டு போய் ஜெயில் அடைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே போலீஸ்காரங்க வந்து அவங்கள பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து இனிமேல் வந்து அஞ்சலி வந்து எழில் கூட தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்து கோர்ட்டில் வந்து வழங்கிடுறாங்க. அதை கேட்டவொடனே ஓடி போய் அஞ்சலியை வந்து எழில் வந்து கட்டி பிடிச்சி தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்துலேயே நம்ம சுடர் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மனோக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, அவங்க வயிறு எறிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.